ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். எப்பேற்பட்ட மோசமான பண கஷ்டமாக இருந்தால் கூட அதிலிருந்து கூட உங்களை உடனே காப்பாற்றக்கூடிய ஞானசம்பந்தர் அருளிய ஒரு தமிழ் ஸ்லோகம் இருக்குது. இதுக்கு மட்டும் இல்லை, உங்களோட வறுமை எப்பேற்பட்ட தொழில் நஷ்டத்தையும் உடனே சரி செய்யக்கூடியது, செல்வம் சேர, நியாயமான வழக்குகளில் வெற்றி பெற அத்தனைக்கும் இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். அப்படி ஒரு அருமையான ஸ்லோகத்தை நான் சிலருக்கு சொல்லி அவங்களுக்கு நடந்த சில ஆச்சரியமான சம்பவங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த பதிகம் எப்படி வந்தது, இதோட வரலாறு என்ன, இதுக்கு நடந்த ஆச்சரியமான சம்பவத்தை சொல்கிறேன். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சமகாலத்தில் வாழ்ந்த நாயன்மார்கள், சிவனடியார்கள். இவங்க ரெண்டு பேருமே ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்காங்க. அதாவது அந்த ஊர் வறுமை பிடிச்சி ஆட்டுது, மக்கள் வந்து சாப்பிடவே வழி இல்லாமல் பசி பட்னியாக கிடக்கிறப்ப ரெண்டு பேருமே வந்து அந்த ஊரில் தங்குறாங்க. அதாவது நாவுக்கரசர் அவருக்கு வயசு 60 கிட்ட இருக்குது. ஞான சம்பந்தருக்கு வயசு பார்த்திங்கன்னா பால்ய வயசு, ரொம்ப சின்ன குழந்தை வயசு. இந்த கஷ்டம் போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தினமும் ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ஒரு பொற்காசு கொடுப்பார். இது எந்த திருத்தலத்தில் நடந்தது அப்படின்னா, இது திருவீழிமிழலை அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய வீழிநாதேஸ்வரர் கோவிலில் இவங்க ரெண்டு பேரும் தங்கியிருக்கப்ப நடக்குது. உங்களுக்கு தெரியும் இல்லையா, திருவீழிமிழலை அந்த கோவிலில் இருக்கார் இல்லையா வீழிநாதேஸ்வரர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிவபெருமான் தினமும் ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ஒரு தங்க காசு, அதாவது பொற்காசு இருக்கு இல்லையா, அதை கொடுப்பார். அதை எடுத்துகிட்டு போய் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாற்றி மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் வாங்குறது, மற்ற எல்லா திங்ஸும் வாங்குறதுக்கு பயன்படுத்துவாங்க. இதில் என்ன ஒரு கஷ்டமான சூழ்நிலை என்ன அப்படின்னா, நாவுக்கரசர் இருக்கார் இல்லையா, அவர் என்னென்னா 60 வயசு அப்படிங்கிறதா இருந்தால் கூட அவர் வந்து உடல் உழைப்பு, கைங்கரியம்னு சொல்லக்கூடிய உடல் உழைப்பு, அவரோட தொண்டர்களை வச்சுக்கிட்டு கோவிலை சுத்தம் பண்ணுறது, கோவில் திருப்பணிகளெல்லாம் பார்க்குறது, கோவிலில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் பார்த்து பார்த்து செய்யுதுன்னு சொல்லி ஒரு கைங்கரியம் பண்ணிகிட்டே இருப்பார். அதாவது நீங்கள் என்ன தான் தான தர்மம் பண்ணாலும் கோவிலில் செய்கிற, அதாவது கோவிலுக்கு செய்கிற தொண்டு இருக்கு இல்லையா, அது வந்து தான தர்மத்தை விட பல படி மேலானது. அதனால் திருநாவுக்கரசருக்கு கொடுக்கப்படுற அந்த காசு இருக்கு இல்லையா, அது மட்டும் எப்பவுமே அதிகப்படியான மதிப்பு வாய்ந்ததாக இருக்குது. எப்படி சொல்கிறதுனா, இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரே காசாக இருந்தால் கூட இவரோட காசு மட்டும் அதிகமான பணத்துக்கு விலை போகுது, ஆனால் இவருக்கு மட்டும் ஞானசம்பந்தருக்கு மட்டும் கம்மியான பணத்துக்கு தான் விலை போகுதுன்னு வச்சுப்போமே, அது அப்படி தான். அது அந்த சமயத்தில் ஞானசம்பந்தருக்கு ரொம்ப வருத்தம். அவர் வந்து சின்ன குழந்தை, அவர் ரொம்ப பால்ய வயசு. அதனால் அவர் வந்து உடல் உழைப்பை பெருசாக போட்டு இவங்க செய்கிற மாதிரி மம்மட்டி எடுத்து அந்த சுற்றி இருக்கிற புட்களை வெட்டுறதோ இல்லை மராமத்து வேலை செய்கிறதோ அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியாத பால்ய வயசில் இருக்கார். இவருக்கு மனசளவில் ரொம்ப வருத்தம். என்ன அப்படின்னா, என்ன தான் நம்ம இறைவனை சரணடைஞ்சிருக்கோம், இருந்தும் கூட இறைவன் வந்து நமக்கு வந்து தகுதியான அந்த இதை குறைக்கிறாரோ, நம்மளோட தகுதி ரொம்ப கம்மின்னு நினைக்கிறாரோன்னு சொல்லி இவருக்கு உள்ளூர ஒரு வருத்தம் அப்படின்னு தான் அதை சொல்லுவாங்க. உண்மையிலே பகவான் அப்படிலாம் நினச்சிருக்க மாட்டார், வேறு ஏதாவது காரணம் இருந்திருக்கலாம். இவருக்கு வருத்தப்பட்டு என்ன பண்ணுறாருன்னா இந்த பதிகத்தை பாடுறார். என்ன பாடுறாருன்னா இறைவன்ட்டே கேட்குறார், எனக்கு வந்து இந்த மாதிரி எனக்கும் அவருக்கு சமமான காசை கொடுங்க, என்னோட மன வருத்தத்தை போக்குங்க, எனக்கு உடனடியாக தாங்கன்ற மாதிரி கேட்குறாரு அவர். இதில் வந்து சில விஷயங்கள் குறிப்பிட்டிருக்கும். என்னென்னா, பொதுவாக வந்து நம்மளுக்கு நியாயமான வழக்காக இருந்து அது தோல்வியை தழுவுற மாதிரி இருந்தாலும் நியாயமான வழக்குக்கு நமக்கு வெற்றி வேணும்னாலும் இந்த பதிகத்தை சொல்லலாம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இது வந்து அவர் காசு தான் கேட்பார். இந்த பாட்டு ஆரம்பிக்கிறதே காசு தாங்கன்னு சொல்லி கேட்டு தான் ஆரம்பிக்கும். அதனால் இது பணத்தட்டுப்பாடை உடனே போக்கக்கூடிய ஒரு அருமையான பதிகம் இது. சரிங்களா? சரி, அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, வியாபாரத்தில் எப்படிப்பட்ட நஷ்டம் போயிட்டு இருந்தாலும் நீங்கள் இதை சொல்கிறீங்க அப்படின்னா உடனே அது வந்து நல்ல லாபத்தில் போகும். அப்புறம் செல்வ செழிப்பை குறையாமல் உங்கள்கிட்ட பார்த்துக்கும். இது வந்து ஒரு நம்ம சகோதரர் ஒருத்தருக்கு ஏற்பட்ட ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நம்ம வந்து அவருக்கு சொன்னது. என்ன சொன்னோம் அப்படின்னா, அவர் சொன்னார், அவர் வந்து ஒரு 30லேருந்து 40 வருஷத்துக்கு மேலே ஒரு கடை வச்சு நடத்திட்டு வராங்க. அவங்க பரம்பரையாக தான் பண்ணிட்டு வராங்க. நல்லா வந்து தரமான பொருட்களை கொடுப்பாங்க. ஆனால் அது என்ன கடைன்னு சொல்ல வேணான்னு அவர் கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணதுனால அதை நம்ம சொல்லலை. இருந்தும் கூட இப்போ நவீன வளர்ச்சிலாம் ஏற்பட்டதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் நல்லா வியாபாரம் போகுது. என்ன ஒரே காரணம்னா, இவங்களோட இடம் வந்து கம்மி, ஆட்களும் ரொம்ப கம்மி. இவங்க வந்து ரொம்ப பாரம்பரிய முறையை கொண்டு வரதால் இவங்க வந்து ஒரு பொருளை செய்கிறதுக்கு நேரம் அதிகமாகும். ஆனால் அதே இப்போ வச்சுருக்கவங்க மிஷின் இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாதா, இவங்களால சமாளிக்க முடியல. இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பெரிய இடம் போகணும். இப்போ இவங்களுக்கு இருக்க ஒரே பிரச்சனை, நிறைய அவங்கள ஃபேமிலிக்குள்ளேயே ஜாயின்ட் ஃபேமிலி, பசங்க படிக்கிறாங்க, நிறைய சிக்கல்லாம் இருக்குது. பணம் வந்து அவ்வளோ சீக்கிரம் எடுத்து ஒரு இன்னொரு இடத்துக்கு, இப்போ இவங்க இருக்கிறது வந்து சொந்த இடம், சின்னதாக இருக்கிற இடம் சொந்த இடம், வெளியில் வாடகை கொடுத்து பெரிய இடத்துமா போனால் இன்னும் கொஞ்சம் தொழில் விருத்தி ஆகும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். ஆனால் இதுக்கு வந்து வாய்ப்பு தட்டி போகிறதுக்கு ஒரே காரணம் அட்வான்ஸு, மற்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து நெருடலாக இருக்குது. அப்போ நான் வந்து சொல்லியிருந்தேன், அதாவது ஞானசம்பந்தர் அருளிய திருவாவடுதுறையிலேருந்து ஒரு பதிகம் பாடியிருப்பார் பொற்காசு கிடைக்கிறதுக்கு. அதை சொல்லிவிட்டு அவருக்கு நான் இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தேன். இது வந்து இந்த இதுக்கான பதிகம், பணத்தட்டுப்பாட்டுக்குன்னே ஒரு பதிகம் இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு அந்த சமயம் வந்து எனக்கு அது ஞாபகத்துக்கு வரல, நான் உங்களுக்கு அதை பார்த்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு சில நாட்கள் கழித்து போகும்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், இதை வந்து நீங்கள் சொல்லணும், டெய்லியும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி. அவர் என்ன ரீசனுக்காக நான் அவர்கிட்ட வந்து இதை சொன்னேன் அப்படின்னா, அவர் வந்து தீவிரமான சிவபக்தர். அவர் பேசும்போதே சிவாய நமன்னு சொல்லிட்டு தான் பேசுவார். அந்த மாதிரி சொன்னேன். நான் சொன்னேன், உங்கள் ஐயனோட பதிகம் தான் அது. அவர் ஐயன் தான் சொல்லுவார், ஐயனோட பதிகம் தான் இது, நம்பிக்கையாக சொல்லுங்கள், உங்கள் ஐயன் வந்து சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். எப்பயுமே நான் வந்து உங்களுக்கே தெரியும், யாரோட மன கஷ்டத்துக்கும் நம்பிக்கையான சில வார்த்தைகளை சொன்னால் அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்கன்னு நம்புகிற ஆள் நான். அப்படியே சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு வாரம் தாண்டி இருக்கும். அவருக்கு நடந்திருக்கு ஒரு ஆச்சரியம். என்ன அப்படின்னா, அவங்கள்ட்ட ரெகுலராக வாங்குகிற ஒரு வாடிக்கையாளர் சொல்லியிருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட கோவிலேருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார். அவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க என்னென்னா, இவங்கள்ட்ட போங்க, தரமான பொருளாக இருக்கும், பொருள் தரமாக இருக்கும், அதேமாதிரி கரெக்டாகவும் இருக்கும், விலையும் வந்து பெருசாலாம் இருக்காது, முன்ன பின்னெல்லாம் இல்லை, நீங்கள் கவலைப்பட வேணாம். அவங்க மொத்தமாக வந்து 2 வருஷத்துக்கு வந்து இவங்கள்ட்ட கான்ட்ராக்ட் கேட்டிருக்காங்க. இவருக்கு இப்போ என்ன சிக்கல்னா, அவங்க கேட்குறத செஞ்சு கொடுக்கணும்னா இடம் அதிகமாக இருக்கணும், ஆட்களும் அதிகமாக வேணும். இவங்க வச்சிருக்கிற அந்த இதை வச்சுக்கிட்டு செய்கிறது கஷ்டம். இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு மென்று முழுங்கி விஷயத்தை அவர்கிட்ட சொல்லிட்டார். உடனே அவர் சொல்லியிருக்காரு, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் 3 மாதம் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை வேணால் நான் பேசி அட்வான்ஸாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி, அது ஒரு ப்ரைவேட் கோயில்னு நினைக்கிறேன், கொடுக்குறேன்னு சொல்லி ஓகே பண்ணி அவங்க அட்வான்ஸை வாங்கி, அவருக்கு இருந்த ஒரே கஷ்டம் அதான், உடனே வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி நல்லாவும் ரன் பண்ணுறாங்க. ஒன்று. ரெண்டாவது ஒரு சகோதரிக்கு நடந்தது. அவங்க வந்து சில விஷயங்களை என்கிட்ட கேட்டு ஒரு மெயில் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப மன வருத்தம், நிறைய விஷயங்கள் மன கஷ்டங்கள்லாம் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நான் உடனே சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தப்ப இவருக்கு நடந்த அந்த ஆச்சரியமான விஷயம் எனக்கு இவங்க மெயில் போடுற அந்த சமயம் தான் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் அவங்களுக்கு நான் உடனே இதே விஷயத்த சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எப்படின்னா கையில் வச்சிருக்கிற பணத்தை யாருக்கிட்டையும் வட்டிக்கு கொடுக்க மாட்டாங்க, கைமாத்தா யாராவது ஒரு அர்ஜென்ட் இருக்கும்ல அதுக்கு கொடுக்கக்கூடிய நபர். ஆனால் இவங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமாகி போச்சு போல இருக்குது. ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, அதனால் கிட்டத்தட்ட சில லட்சங்கள் வந்து இவங்க கடனாக வாங்கி திருப்பி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. பட் இவங்க எதிர்பார்த்த எந்த இடத்துல இருந்தும் பணம் கைக்கு வரல. ஆனால் இவங்க சொன்ன தேதியில் பணத்தை கொடுக்கல அப்படின்னா பணத்தை கேட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க, அது வந்து ஒரு பெரிய அவமானம் ஆகிடும்னு சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க சில வார்த்தைகள்லாம் போட்டிருந்தாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது மனசுக்கு அதை படிக்கிறதுக்கு. நான் உடனே இவங்க இந்த நடந்தது இல்லையா சம்பவம், இதை சொல்லி இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, நீங்கள் வந்து நம்பிக்கையாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இந்த பதிகத்தை அமைச்சு எந்த அளவுக்கு நம்பிக்கையாக சொல்ல முடியுமோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கரெக்டாக வந்து ஒரு நாள் சாயந்தரம், அதாவது அவங்க வீடு பக்கத்தில் இருக்க ஒரு சிவன் கோவிலுக்கு போயிருக்காங்க. நட திறக்கும் இல்லையா, சாயந்தரம் 4, 4:30 திறக்கும். அந்த சமயம் போனவங்க திரும்ப நட அடைக்கிற வரைக்கும் உட்காந்து அதே சிவன் கோயிலில் நான் சொன்ன இந்த பதிகத்தை படிச்சிருக்கிறாங்க. படிச்சுட்டு அவங்க வந்து மறுநாள், அதாவது 2 நாள் கழிச்சு பணம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. மறுநாள் வந்து ஒருத்தங்கள்ட்ட ஃபோன் பண்ணி ஹெல்ப் கேட்குறாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து கேட்டிருக்காங்க, என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு நீங்கள் எனக்கு பணம் தரதா சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு சிக்கல் இருக்குது, இந்த சிக்கல் தீரணும், ரொம்ப கஷ்டம், இல்லைன்னா வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அது வீட்டில் கொஞ்சம் பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உடனே அவங்க என்ன சொன்னாங்களாம், நீங்கள் எவ்வளவோ அவசரத்துக்கு எனக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணியிருக்கீங்க, அதனால் கவலைப்படாதீங்க, நீங்கள் சொன்ன அந்த டைமுக்கு நான் வீட்டுக்கு பணம் கொண்டு வரேன், நம்ம அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரியே கரெக்டாக 2 நாள் கழித்து அவங்க வந்து 10 நாள் கழித்து தர வேண்டிய பணம் தான் அது, சரிங்களா, உடனே கொடுத்து அவங்களோட கடனை தீர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் 3 நாள் கழித்து அவங்களுக்கு வர வேண்டிய பணத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகை, அதாவது இவங்களுக்கு போக அதிகமாக வர வேண்டிய பணம் எல்லாமே வசூலாச்சுன்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருந்தாங்க. அதை அவங்க இன்றைக்கி நம்மகிட்ட சொன்னாங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த பதிவு. நான் இதை வந்து ஒரு பெரிய பதிவாக சொல்லணும் அப்படின்னு இருந்தால் சில விஷயங்களை சேர்த்து, பட் இந்த விஷயமே உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். நீங்கள் எதை பண்ணாலும் முழு நம்பிக்கையாக, இப்போ நீங்கள் இந்த 2 பேர் விஷயத்தையும் கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒருத்தவங்க வந்து சிவபக்தர், அதனால் சிவனோட பதிகம் அப்படிங்கிறதால முழு நம்பிக்கையாக கண்டிப்பாக சொல்லியிருப்பார் அவர், எனக்கு அதில் மாற்று கருத்தே இல்லை. இவங்களுக்கு வந்து இவங்க என்ன சொன்னாங்க என்கிட்ட சொல்லும்போது அந்த மெயிலனா, எனக்கு இருந்த ஒரே வழி பகவானை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறதாலையும், அடிக்கடி நான் உங்கள் வீடியோ கேட்பேன், எனக்கு அதில் வந்து ஒரு நம்பிக்கை இருந்தது, அதனாலையும் நான் முழு நம்பிக்கையாக சொன்னேன், இது வந்து வீண் போகவே இல்லை தம்பி, நிச்சயமாக யார் ஆபத்தில் இருந்தாலும் இது காப்பாற்றுங்கிற நம்பிக்கை இருக்குது எனக்கு, தாராளமாக சொல்லுங்கள். அவங்களே சொன்னாங்க, நான் என்னோடய விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னு. நீங்கள் எந்த விஷயத்தையும் எப்படி சொல்கிறீங்கிறதுல விஷயம் இல்லை, எவ்வளோ நம்பிக்கையோடு சொல்கிறீங்கிறதுல தான் விஷயம். இது என்ன பதிகம் அப்படின்னா திருவீழி மிழலை பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நான் வேணும்னா இந்த பாட்டை படிச்சே காட்டுறேன் உங்களுக்கு. வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசலில்லையே இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர் கரைக்கொள் காசினை முறைமை நல்குமே செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைக்கொள் அரவினீர் உய்ய நல்குமே நீரு பூசினீர் ஏற தேறினீர் கூறும் மிழலையீர் பேரும் அருளுமே காமன் வேவவோர் தூம கண்ணினீர் நாமம் மிழலையீர் சேமம் நல்குமே பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிடறினீர் அணிக்கொள் மிழலையீர் பணிக்கொண்டருளுமே மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே அரக்க நெறிதர இரக்கமெய்தினீர் பறக்குமிழலையீர் கரக்கை தவிர்மினே அயலும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே பரிகொள் தலையினீர் அறிவதறிகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம். எனக்கு பணம் மட்டும்தான் பெரிய பிரச்சனைனா உங்களால் ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்ல முடியும்? ஏன்னா இதை சொல்கிறதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் 3லேருந்து 4 நிமிஷமே போதும், அதுக்கு மேலே டைம் எடுக்காது. எவ்வளோ நம்பிக்கையோட சொல்கிறீங்களோ அவ்வளோ நம்பிக்கையாக நம்பி சொல்லுங்கள். நிச்சயமாக இது உங்களோட எப்படிப்பட்ட மோசமான பண பிரச்சனையும் பண கஷ்டத்துலேருந்து உங்களை மீண்டு கொண்டு வரும். ஞான சம்பந்தருக்கு நடந்திருக்கு அப்படின்னா ஞான சம்பந்தரோட வாக்கு இது வரைக்கும் ஒரு தடவை கூட பொய்யானதே கிடையாது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.